நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட சுந்தரராஜு ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மழை பெய்வதையும் குழந்தை பிறப்பையும் கணிக்க முடியாதுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் விஞ்ஞான வளர்ச்சியில் இன்னைக்கு இதையும் கூட நாம் கணிக்கலாம்ங்கிறாங்க. நாம் நினைச்ச போதெல்லாம் மழை பெய்யாது. ஏன்? பருவமழை 2 இருக்கு. தென்மேற்கு இப்போ, வடகிழக்கு அக்டோபர் நவம்பர் மாதங்கள். இந்த பருவ காலத்தில் கூட நமக்கு மழை பெய்ய மாட்டேங்குது. எப்போ மழை பெய்யுதோ அப்போ தண்ணீரை முறையாக திட்டமிட்டு சேமிச்சு வச்சுக்கணும். அனைவருக்கும் குடிநீர் கிடைக்கணுங்கிறதுக்காக 6,30,000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. நல் சே ஜல்னு இதற்கு பெயர். குடிநீர், கழிவுநீர், நீர்வளம், கங்கை புனரமைப்பு அமைச்சகம் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு புது அமைச்சகம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் எல்லாருக்கும் குடிநீர் அவசியம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த நிதியாண்டில் 28,261 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. சுந்தரராஜ ஐயா, நம்ம நாட்டில் மட்டுமில்லை, உலகத்தில் எல்லா நாட்டிலையும் தண்ணீர் பற்றாக்குறை அதிகரிச்சிட்டு வருது. மனிதர்களுக்கு மட்டுமா பற்றாக்குறை? விலங்குகளுக்கும் தான். சுத்தமான குடிநீர், சரிவிகித உணவு ஒவ்வொருவருக்கும் தேவை, ஒவ்வொரு விலங்குக்கும் தேவை. தினசரி ஒரு நாய்க்கு 2.5 லிட்டர் தண்ணி தேவை. மனிதனுக்கு 3லிருந்து 4 லிட்டர் தண்ணீர். கழுதைக்கு 22 லிட்டர் தண்ணி தேவை. பன்றிக்கு 7 லிட்டர், குதிரைக்கு 60 லிட்டர், மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு 65 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. புலி ஒரு நாளைக்கு 75 லிட்டர் தண்ணி குடிக்குமா. யானை 120 லிட்டர் தண்ணி குடிக்குமா. அப்போ இவ்வளவு தண்ணி கிடைத்தால் வனவிலங்குகளும் சரி மற்ற விலங்குகளும் சரி தான் வாழும் இடங்கள்ல தொடர்ந்து வசிக்கும். குடிக்க நல்ல தண்ணி, நல்ல உணவு கிடைக்கலன்னா எங்க கிடைக்கும்னு அவை தேடிக்கிட்டு போகத்தான் செய்யும். வனத்துறையினரும் காடுகளில் அங்கங்கே பெரிய பெரிய சிமெண்ட் தொட்டிகளை கட்டி குடி தண்ணீரை ஊற்றி தான் வைக்கிறாங்க. ஆனாலும் போத மாட்டேங்குது. சுந்தரராஜ ஐயா, நல்ல தண்ணிக்கு நிறைய அளவுகோல்கள் இருக்கின்றன. பிஹெச், கார அமிலத்தன்மைங்கிறது ஒன்று. ஒரு கரைசலில் உள்ள ஹைட்ரஜன் அயனிகளின் மதிப்பு தான் பிஹெச் எனப்படுகிறது. போவைர் ஹைட்ரஜன் என்கிற பிரெஞ்சு வார்த்தையின் சுருக்கமே பிஹெச். பவர் ஆஃப் ஹைட்ரஜன்னு சொல்லுவாங்க.
பிஹெச் அளவு 6.5லிருந்து 7.5க்குள்ள இருந்தா அது சமநிலை. இந்த அளவு தான் இருக்கணும். பிஹெச் அளவு குறைந்தால் அமிலத்தின் அளவு அதிகரிக்கும். பிஹெச் அளவு அதிகமானா காரத்தன்மை கூடுதலாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மழை தண்ணி நல்ல தண்ணி, சுத்தமான தண்ணி. அந்த காலத்தில் ஓட்டு வீடுகள் தான் இருக்கும். முற்றம்னு சொல்லுவாங்க, வாசல்னும் சொல்லுவாங்க. மழை தண்ணி இந்த வாசல்ல நாலு பக்கமும் இறங்கும். அதை பெரிய பெரிய பாத்திரங்களில் பிடிச்சி வச்சு பயன்படுத்துவாங்க. இதைத்தான் இப்போ மழைநீர் சேகரிப்புன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆவியாதல், மேகம் உருவாகுதல், மேகத்துக்கு உள்ளே நீர்த்திவலைகள் திரண்டு மழை துளி உருவாகுதல் ஆகிய மூன்று சேர்ந்ததே மழை எனப்படுகிறது. அப்படியாப்பட்ட மழை நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. அப்படித்தானே? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.